கழகம் என்றும் வெல்கவே.
கழகம் மீண்டும் வெல்கவே.
கழகம் என்றும் வெல்கவே. கழகம் என்றும் வெல்கவே.
கழகம் என்றும்.
கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் எனது அன்புமிகு சகோதரருமான ப. மோகன் அவர்கள் இப்பொழுது கண்டன கோஷத்தை கூறுவார்கள். இல்ல, நீங்க தானே சார். அன்பு
இந்த கோஷத்தை எல்லாரும் சத்தமா அப்படியே பேசுங்க. எல்லாரும் எல்லாரும் சத்தம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரத்தை காக்க போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
சுத்தமான குடிநீர் கொடுக்க வக்கில்லை.
சுத்தமான குடிநீர் கொடுக்க வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
சுத்தமான குடிநீர் கொடுக்க வக்கில்லை.
கொடுக்க வக்கில் இல்லை.
கொடுக்காதே, கொடுக்காதே.
கொடுக்காதே, கொடுக்காதே.
கழிவுநீர் கலந்த குடிநீரை கொடுக்காதே.
கழிவுநீர் கலந்த குடிநீரை கொடுக்காதே.
காமால, காமால. திருச்சி மாநகராட்சி முழுவதும் மஞ்ச காமால. காமால, காமால. திருச்சி மாநகராட்சி முழுவதும் காமால.
காமால.
உயிர் போச்சு.
நிப்பாப்பா.
உயிர் போச்சு, உயிர் போச்சு.
உயிர் போச்சு, உயிர் போச்சு.
கழிவு நீர் கலந்த குடிநீர் குடித்து,
கழிவு நீர் கழிவு குடிச்சு
இங்கே பல உயிர் போச்சு.
பல உயிர் போச்சு.
பழுதாச்சு, பழுதாச்சு.
நோயாச்சு, நோயாச்சு.
திருச்சி மாநகராட்சி சாலையில் போன அனைத்து வாகனமும் பழுதாச்சு.
அனைத்து வாகனமும் பழுதாச்சு.
விழுந்தாச்சு, விழுந்தாச்சு.
விழுந்தாச்சு, விழுந்தாச்சு.
டேய், நீங்க தோண்டி போட்ட ரோட்ல போனவங்க எல்லாம் விழுந்தாச்சு.
ரோட்டில் போன அனைவரும் விழுந்தாச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்
திருச்சி மாநகராட்சி நிர்வாகம்
திருச்சி மாநகராட்சி நிர்வாகம் கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
மும்பை முதலமைச்சரை பதவி விலகு.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
தொழில் வரியை குறைத்திடு.
தொழில் வரியை குறைத்திடு.
உயர்த்தாதே, உயர்த்தாதே. வீட்டு வரியை உயர்த்தாதே, உயர்த்தாதே, உயர்த்தாதே. சொத்து வரியை உயர்த்தாதே. போடாதே, போடாதே. குப்பை வரி போடாதே.
உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சிக்காக உழைத்திடுவோம்.
கழகத்தின் நல்லாட்சி பெற உழைத்திடுவோம்.
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
உழைத்திடுவோம், உழைத்திடுவோம்.
ஸ்டாலின் ஆட்சியை விரட்டிடுவோம்.
ஸ்டாலின் ஆட்சியை விரட்டிடுவோம்.
முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம்.
முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம்.
நேரு வீட்டையும், மகேஷ் பொய்யாமொழி வீட்டையும் தீர்வு காணும் வரை முற்றுகையிடுவோம்.
நேரு வீட்டையும், மகேஷ் பொய்யாமொழி வீட்டையும் நாம் முற்றுகையிடுவோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
புரட்சி தமிழரை மீண்டும் முதல்வர் ஆக்காமல் ஓய மாட்டோம்.
புரட்சி தமிழரை மீண்டும் முதல்வராக்காமல் ஓய மாட்டோம்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க, வெல்க, வெல்கவே.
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 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
என்றும் வெல்க, வெல்க, வெல்கவே.
என்று வெல்க, வெல்க, வெல்கவே. வாழ்க, வாழ்க.
சரித்திரம்.